வரட்டும், என்னோட சொத்தை உன்னோட சொத்தை நான் ஓட்டல, நீ எங்க வேணாலும் போன்னு சொல்ல.
ஆ. ஆ. ஆ.
ம்.
அவன் போறது போவங்காட்டியுமே நீ
சரி சாமி.
ஆ.
ஒரு கம்ப்ளைண்ட் கூட ஐயா.
சரி சாமி.
சரி சாமி.
இப்போ எங்கள் ஊர் கவுண்டர் வீட்டில் பஞ்சாயத்து இருக்குது சாமி. அதை மீறி நான் கேஸ் கொடுக்க முடியுங்களா? எங்கள் ஊர் பஞ்சாயத்து.
அவனுக்கிட்ட சொல்லிட்டா கூட
சரி சாமி.
சரி சாமி. ஆ.
எங்களை கொலை பண்ண நீ எதுவும் சொல்லாத, என்னை கொலை பண்ண வரான், நான் என்ன செய்யட்டும் நீங்களே சொல்லுங்க, நீங்க தானே பெரியவங்க அப்படின்னு போய் அவன் காலையும் விழுவ
ஆ. ஆ. ம். ம். ஆ.
சரி சாமி.
சரி சாமி.
சொல்லிட்டு நான் கேஸ் கொடுக்கறேன்னு சொல்ல.
ம். ஆ.
ஆ.
அதுக்கு பிற்பாடு அவன் என்ன சொல்றான்னு கேட்டு
ஆ.
ஆ.
சரி சாமி.
நீ இப்படி சொன்ன அதே மாதிரி ஸ்டேஷன்லயும் சொல்லி
ஆ. ம்.
ஆ.
நீ பண்ணிட்ட, அதுக்கு பிற்பாடு தன்னால அவன் இருப்பான்.
ம். சரி.
சரி சாமி. சரி சாமி. அப்போ ஞாயிற்றுக்கிழமை அந்த வேலையை ஆரம்பிக்கிறேன் சாமி.
நீ தைரியமா அரதிய நீ
சரி சாமி.
சரி சாமி.
போற போவலிய அந்த இடத்துல போய் யாருக்குமே தெரியக்கூடாது.
ஆ. ஆ. ஆ.
3 கனி உடைச்சுட்டு நீ
சரி சாமி.
ஆ.
படபடன்னு உன்னோட வேலையை ஆரம்பிய,
ஆ.
சரி சாமி.
சரி சாமி.
எந்த தடையும் இல்லாத கூட இருந்து உனக்கு வழிகாட்டுவார.
ஆ. ஆ.
சரி சாமி.
சரி சாமி.
சரி சாமி. பையன் ஒருத்தன் வேலையே செட் ஆக மாட்டேங்குது சாமி. தறி கேட்டான் போட்டான், அதுவும் செட் ஆகலை. இப்போ வேலைக்கு போயிட்டு அதுவும் வேலை ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறான் சாமி.
எந்த வேலையும் உருப்படியாக செய்ய மாட்டேன். இங்கே 2 நாளைக்கு, இங்கே 2 நாளைக்கு, 2 நாளைக்கு போயிட்டே இருக்கிறான். 3 லட்ச ரூபா செலவு பண்ணி தறி போட்டு தறியும் ஓட்ட மாட்டேன்னு வேலைக்கு போய்க்கிட்டு தான் வேலையும் விட்டு ஓடியாந்தான்.
ஒரு மனுஷன் பண்ண மாட்டேங்கிறான்.
தறி போட்டு கொடுத்தேன், போட்டு கொடுத்தான்னு சொல்லி போட்டு கொடுத்தேன். இப்போ தறி ஓட்ட மாட்டேன்னு மறுபடியும் அந்த வேலைக்கே போகிறான்.
அது ஒன்றும் செட் ஆகல.
அவன் சேர்க்கை சரியில்லையே.
ஆ.
சரி சாமி. ஆ.
ஒருத்த மட்டும் நல்ல மாதிரியா பேசிக்கொண்டு அவங்கிட்டயும் பழக மாட்டான்.
ஆ. ஆ. ஆ.
இருந்தாலும் தறி ரிப்பேர் பண்றேன்னு கூட வந்த உனக்கு ஒருத்தன் வந்திருப்பானு,
ஆ. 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 வந்தா.
வந்தான் சாமி, வந்தான் சாமி.
அவங்கிட்ட தான் அவனு வேலை இருக்குது ஐயா.
ஆ. ஆ.
அவன் வந்த இவன் தலைவன் இந்த வேலையை செய்யக்கூடாதுன்னு அவன் தான் இதை சொல்லி கொடுத்து அவனை சுத்த வச்சு அவனை இந்த அளவுக்கு கெடுக்கிறவன அவன் தான்டா.
ஆ. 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 ஆ.
சரி சாமி. இப்போ ஏற்கனவே போன பழைய வேலைக்கே போகிறான் சாமி. அதுலேயாவது நிரந்தரமாக போவாங்களா?
அவனுக்கு எந்த குறையும் வராது. நீ நல்ல மேரியாக
சரி சாமி. ஆ.
ம்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரியே உன் குடும்பத்துல கொஞ்சம் பரகோலமா சிக்கல் உண்டாகட்டும்னு தான் எல்லாம் கூட இருந்து செய்யறாங்க.
ம். ஆ. ஆ.
நீ யாருக்கிட்டயும் உன்னோட குடும்பத்தை விஷயத்த சொல்லாத.
ஆ. சரி.
3 பேர்த்திட்ட சொல்லி இருக்கிற அந்த
சரி சாமி.
ஆ.
3 பேர் தான் உனக்கு ஆபத்து.
ம்.
சரி சாமி.
ஆ.
அதனால நீ அந்த பையனுக்கு ஒரே ஒரு கனி மட்டும் அவனுக்கே தெரியாத சூசு மட்டும் போட்டு கூட.
ஆ. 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 ஆ.
இந்த
சரி.
சரி சாமி.
3 கனியில ஒரு கனி அவனுக்கு நல்ல புத்தி வந்து அவன் நல்ல மாரியா உன்
ஆ. ஆ.
ஆ.
சொன்ன பேச்சு கேட்கறதுக்கு 22 நாளைக்குள்ள அவனோட மாற்றத்தை நீயே கண்டுபிடிப்ப.
சரி சாமி. ஆ.
சரி.
சரி சாமி. சரி சாமி. அந்த தறி விற்றுப்பலான்னுங்கிற சாமி, விற்றுக்கிட்டீங்களா?
நீ விற்க வேணாம், நீ அவசரப்படாத, இன்னும்
ஆ.
சரி.
ஒரு கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இரு.
ஆ.
அது தனியா தான் இருக்குது.
ஆ.
அதுக்கு உண்டானது
ஆமாம் சாமி.
ஆ.
கண்டிப்பாக அது ஒரு சூழ்நிலை வர நினைக்க அன்னைக்கு வித்துக்குவேன்.
ஆ. ஆ.
இப்ப அவசரப்படாத,
சரி.
சரி சாமி.
சரி சரி.
சரி சாமி. சரி சாமி. ரொம்ப நன்றி.
பொறுத்து பாரு.
ம்.
சரி சாமி.
தானா ஓட்டுறதுக்கு கூட ஆள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி சாமி.
சரி சாமி.
ஒரு ஆளு போட்டு கூட ஒரு கூலிக்கு நான் ஓட்டுறேன்னு சொல்ல முடியாது.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கு உண்டான வாய்ப்பு அதுக்கு இருக்குது.
ஆ.
அதுக்காக நீ வருத்தப்பட வேணாம்.
ஆ. ஆ.
நல்ல மேரியாக
சரி சாமி.
ஆ.
நீ நல்லா நான் சொன்ன மாரி நூத்துக்கு துணிஞ்சு உன்னோட சொத்துல நீ இரு.
ம். ம். ம்.
நீ
சரி சாமி.
ம்.
முட்டியாக அது இல்லாத போயிடும்.
ம்.
சரி சாமி.
சரி சாமி, நாங்கள் ரெண்டே பேர் போய் அதை நான் முள் பிடிங்கி சுத்தம் பண்ணி வேலை செய்யட்டுமா?
செய்யுங்க.
சரி.
உன்னோட பிள்ளைங்களையும் யாரையும் அதில் இழுக்காத.
ம். சரி.
நீங்களே போங்க, நீங்களே வாங்க. எங்க போனாலும் பசங்களை எங்கேயும் கூட்டிட்டு போவாதீங்க.
ஆ. இல்லை, கூட்டல.
சரி சாமி. கூட்டிட்டு சாமி, நாங்களே போகிறோம் சாமி, நானே போகிறேன் சாமி.
நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம்.
நீ கவுண்டர்கிட்டையும் சொல்ல,
ஆ.
சரி சாமி.
தலைவர்கிட்டையும் சொல்ல, எல்லாத்துட்டையும் சொல்லிவிட்டு அந்த வேலையை செய்ய.
ஆ.
சரி சாமி.
சரி சாமி.
நீ யார்கிட்டையும் சொல்லாத வேணாம்.
ஆ.
4 பேரும் நம்மளுக்கு வேணும்.
சரி சாமி.
சரி சாமி.
சரி சாமி.
என்கிட்ட சொன்னான்னு அவங்களும் சொல்லுவாங்க.
ஆ.
ஆ.
சரி சாமி.
அக்கம் பக்கமும் யாரு கேட்டா மட்டும் சொல்ல, இல்லைன்னா எவங்கிட்டையும் சொல்லாத.
ஆ. சரி சாமி. சரி சாமி.
எவனும் நல்லவன் கிடையாது.
சரி சாமி.
சரி சாமி.
வேற என்ன வேணும்?
அதுக்கு தான் சாமி மெயினாக வந்தோம்.
அது போதும்.
உனக்கு எந்த கவலையும் படாத.
சரி.
நல்ல சகுனம் வந்துக்குது.
சரி சாமி.
ம்.
நீ மேல மேற்கு பக்கமா
சரி சாமி.
ஆ.
வடக்கு பக்கமா நல்ல திசை பக்கமா உனக்கு மேல் நோக்கி கீழ் நோக்கி போற அளவுக்கு தான் நல்ல வரம் கொடுத்துருக்குறாங்க.
ஆ. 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 ஆ.
நீ வருத்தப்படாத, போயிட்டு வா.
சரி.
நல்ல மாரியா இருக்கா.
சரி சாமி.
நீ எதுக்கும் பயப்பட வேணாம்.
சரி சாமி.
நான் கூட இருந்து காப்பாத்துறேன்.
சரி சாமி. ஆ.
22 நாளைக்குள்ள உனக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரையா.
ஆ.
சரி சாமி.
சரி சாமி. அந்த பிரச்சனை முடிஞ்சுன்னா நான்.